Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் வரலாறுன்ற சாப்டரில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்களில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். நாற்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் நாற்பது மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு விடை உள்ளது. நீங்கள் நல்லா படித்து சரியான விடையை தேர்ந்தெடுங்க. கேள்வி மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். பதினைந்தாவது கேள்வி நல்லா வாசித்து பாருங்கள் கொஸ்டினை. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். இருபது கேள்விகள் முடிஞ்சிருச்சு. இன்னும் இருபது கேள்விகள் தான், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இப்போ இந்த பாடத்துக்கு நம்ம ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து இரண்டு மதிப்பெண் வினா, ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணுவோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள் நம்ம சேனலை. ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். முப்பத்தி எட்டாவது கேள்வி. ஒவ்வொரு கேள்வியும் இம்பார்ட்டன்ட் தான், முக்கியமான கேள்வி தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கோடிட்ட இடங்களை நிரப்புக. மொத்தம் பத்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மார்க், மொத்தம் பத்து மார்க்குக்கு பார்க்க போகிறோம். இந்த கேள்விகளாக புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் கே கேட்டிருக்காங்க. ரெண்டும் மிங்கிள் பண்ணி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தேர்வுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். One second, thank you for வாட்சிங் Q B three sixty five.